நாலஞ்சு ஃப்ரெண்ட் ஜாலியாக காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ போகல வழியில் ஒரு பொண்ணு தனியாக நடந்து போயிட்டு இருக்கா. இந்த காட்டில் தனியாக என்ன பண்ணுறான்னு தெரியாமல் அந்த பொண்ணை காரில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. தப்பான வழியில் போயிட்டு இருக்கீங்கன்னு அந்த லேடி சொல்கிறாங்க. பார்த்தா இவங்க யாருமே கேட்க மாட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த லேடிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு கன்று எடுத்து அவங்க வாயில் வச்சு அவங்களே சுட்டுக்கிறாங்க. அங்கேயே செத்து போயிடுறாங்க. இது பார்த்துட்டு அடுத்தது அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்ட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. பார்த்தாங்க அங்கே பார்த்தா ஒரு ஒரு வயசானவங்க மட்டும் இருக்காங்க. அவங்க கிட்ட அவங்க நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நானும் போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், பக்கத்தில் ஒரு மில்லு இருக்கு, அங்கே நீங்கள் போங்க அப்படின்றாங்க. இவங்களும் அதை கேட்டு அங்கே போகிறாங்க. இவங்களும் போகிறாங்க. பார்த்தா அந்த போலீஸ்காரங்களும் வந்து அந்த பொண்ணோட பாடி வாங்கிட்டு போயிடுறாங்க. அங்கே ஒரு வயசானவர் ஒருத்தர் இருக்காரு. பார்த்தா அவருக்கு வந்து கால் இல்லை. இவங்க கூட வந்தவங்க ஒருத்தன் மட்டும் போய் உள்ள வீட்டுக்குள்ள போய் சுற்றி பார்த்துட்டு இருக்கான். பார்த்தா ஒருத்தன் வந்து அவன் பின்னாடி அவன் தலையில் அடிச்சிடுறான். அந்த சத்தம் கெட்டதான் இவங்க எல்லாரும் உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா இவங்க ஒருத்தர் ஒருத்தராக அவன் வேட்டையாட ஆரம்பிக்கிறான். மரம் வெட்டுறதை வச்சு எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தராக கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். தப்பிச்சோட ட்ரை பண்ணுறாங்க. பார்த்தா இவங்களால முடியல. அதான் அவங்களுக்கு புரியுது, அந்த பாட்டி தான் வந்து வசமாக மாட்டி விட்டாங்க அப்படின்னு.